குயிலை பிடிச்சி கூண்டில் அடித்து கூவ சொல்லுகிற உலகம், மயிலை பிடிச்சி காலை உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம். என்னடா இப்படி ஒரு டயலாக் பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இங்கே இருக்கக்கூடிய காணொலியை பார்த்துட்டு வாங்க, திரும்ப பேசலாம்.
வாயாலே வட சுடுவார், நன்றாக வாயாலே வட சுடுவார், நிறுத்தாமல்.
இந்த காணொலியை முழுசாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சீமான் அவர்களை வந்து ஒரு நகைச்சுவையாக சித்தரித்து வாயிலேயே வடை சூடக்கூடிய ஒரு கேரக்டராக, அதாவது ஒரு நபராக வந்து சித்தரித்து நகைச்சுவையாக வந்து போட்டிருக்காங்க. அதாவது இந்த கார்ட்டூனிஸ்ட், நகைச்சுவை அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பயன்படுத்தி பல விதமான அரசியல் மாற்றங்கள் வந்து செய்யப்பட்டிருக்கு. நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளை ஒரு புகைப்படம் மூலியமாகவோ ஒரு நகைச்சுவையான ஒரு படத்தின் மூலியமாகவோ அவங்களோட உண்மையான குணாதிசயங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கு. அது முக்கியமாக விழிப்புணர்வு இல்லாத மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள் வந்து ஒரு புகைப்படத்தை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிடுவாங்க. இந்த கான்செப்டை வச்சு தான் இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்மே பயங்கரமாக தனியாக உருவாச்சு. அதாவது இமேஜஸ் மட்டும் பயன்படுத்தி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்னா அது வந்து இன்ஸ்டாகிராம். அப்போது நகைச்சுவை அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு கருத்தை மக்கள் கொண்டு கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலுமேவும், உண்மையான கருத்துக்களை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியம். இரண்டு பக்கம் கூர்மையாக இருக்கக்கூடிய ஒரு வாளை பயன்படுத்துவது போல் ரொம்பவும் ஆபத்தான ஒரு சூழ்நிலையில கொண்டு போய் நகைச்சுவை கொண்டு போய் விடும். இப்போ இந்த காணொலியில் நீங்கள் பார்த்த இந்த ஒரு கருத்து என்பது நகைச்சுவையாக கருதப்பட்டு பரப்பப்பட்டு இருந்தாலும், ஆனால் உண்மையிலேயே தமிழர்களுடைய உண்மையான உரிமைகளுக்கும் இன்னைக்கு வரைக்கும் அனைத்து உயிருக்குமான அரசியல் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கும் முன்னெடுத்து தன்னுடைய குரலை உயர்த்தி எல்லா விஷயத்துக்கும் போராடக்கூடிய ஒரு தன்மை படைத்த ஒரு நபராக சீமான் வந்து விளங்கிட்டு இருக்கார். ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க சிறு வயசில். ஒருத்தர் வந்து இரவில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது, கடவுளே எனக்கு வாழ்க்கையில் வந்து எனக்கு ஒரு மோட்சம் கிடைக்காதா, எனக்கு ஒரு விழிப்புணர்வு, எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்காதான்னு யோசிச்சுட்டே இருக்கும்பொழுது அந்த யோசனையில் இருந்துட்டு அவர் அப்படியே ஒவ்வொரு கல்லாக எடுத்து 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 வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் குளத்துக்குள்ளே போட்டுக்கிட்டே யோசிச்சுட்டு இருந்திருக்கார். அவர் கொஞ்சம் லைட்டாக விடிய ஆரம்பித்தோடனே, கொஞ்சம் வெளிச்சம் வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எடுத்து எடுத்து தூக்கி எறிஞ்சிட்ட அப்புறம் திடீர்னு பார்த்தா அவர் கடைசியாக இருக்கக்கூடிய கல்லை எரிய போகிறதுக்கு முன்னால் கவனிக்கிறாரு, அது வந்து ஒரு வைரக்கல் அப்படின்னு. அவர் கண்ட்ரோல் மீறி அந்த கல்லை எரிஞ்சிடறாரு. அது திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆழ்ந்த இடத்துல வந்து விழுந்துருது. அதுக்கப்புறம் அவர் ரியலைஸ் பண்ணுறாரு, ஐயோ நம்ம எரிஞ்சது வைரக்கல். அப்போது இத்தனை நாள் வரைக்கும் நம்ம ஒரு மாற்றத்தை தேடி, ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தை தேடி ஓடிட்டு இருந்தக்கூடிய நாம அது வேணும்னு கேட்டுட்டு இருந்த காலகட்டங்களில் நம்மளை அறியாமலே நம்ம இந்த கள்ளத்துக்கு இப்படி எரிஞ்சிட்டோமே, ஐயோ கையில் இருந்தது போச்சே அப்படிங்கிற மாதிரி வேற்கனே பல தலைவர்களை நம்ம தொலைச்சிருக்கோம் தமிழக அரசியலில். ரொம்ப சமீப காலத்தில் நம்மளுடைய ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே மனசை தாக்கப்பட்ட ஒரு விஷயம். இதே நகைச்சுவைங்கிற ஒரு கான்செப்டை பயன்படுத்தி அவருடைய முழு உண்மையான ரூபத்தவே சிதைச்ச ஒரு கொடூரமான ஒரு பொறுப்பு இப்போ இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கும் இந்த மீம்ஸ் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சில ஆட்களுக்குமே போய் சேரும் அப்படிங்கிறத இந்த இடத்த நான் சொல்ல விரும்புகிறேன். அவருடைய மரணத்துக்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாரும் போற்றுறாங்க. அப்புறம் ஏன்பா அவர் நன்மை செய்யணும்னு சொல்லி ஒரு களத்துக்கு வந்தப்போ அவரை இப்படி நகைச்சுவையை காரணமாக வச்சு அவரை சிதைச்சிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதே இடத்துல இன்றைக்கி அண்ணன் சீமான் அவர்களை வச்சு பார்க்கணுங்கிற எண்ணத்தில் தான் நான் வந்து இந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பவர் இல்லை அந்த ஒரு பதவி அது இருந்தால் அந்த பதவியில் இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு என்றைக்குமே ஒரு பெரிய சக்தி இருக்குது. அந்த சக்தியை வந்து நம்மளால் அந்த சக்தியை பயன்படுத்தி நம்மளால் பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியுங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்களுடைய சிந்தனை. அதனால தான் எனக்கு தேவையான பதவி எனக்கு வரும் பொழுது அந்த இடத்துல நின்று நான் வேணுங்கிற விஷயத்தை சாதிப்பேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் குறிக்கோளாக ஆரம்பத்திலிருந்தே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி அவருக்கு எந்த ஒரு பதவியும் எந்த ஒரு விதமான என்ன சொல்கிறது அந்த இடத்துலேருந்து செய்யக்கூடிய தன்மை எதுவுமே இல்லாமல் நீ என்ன செஞ்ச, நீ என்ன செஞ்ச, வாயிலேயே பேசிக்கிட்டு வாயிலேயே பேசிக்கிட்டு நீ வாயிலேயே வர சொல்கிற அப்படிங்கிற கருத்தை சொல்லக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு போராட்டத்துக்கு பின்னாலையும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலையும் பல தமிழர்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இத்தனை பிரச்சனைகள் இருந்திருந்த காலகட்டத்திலையும் இதை பற்றி பேசுறதுக்கான ஒரு தைரியமும் தெம்பும் ஒரு நம்பிக்கையும் சீமானுக்கு மட்டும்தான் இருக்குங்கிறத இந்த இடத்த நான் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லணும்னு விரும்புகிறேன். வேற எல்லாருமே பேசாமல் கமுக்கமாக வாயை பொத்திக்கிட்டு இருக்கும்போது இவராச்சும் பேசுறாரு, அந்த துணிச்சலாச்சும் எவனுக்காச்சும் இந்த இடத்துல கூடிய கூட்டத்தில் இருக்காங்கிற விஷயத்த நீங்கள் யோசிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்படி ஒருத்தன் அப்படி துணிச்சலாக பேசி மக்களுக்காக ஒரு பிரதிநிதியாக நின்று ஒரு விஷயத்தை எடுத்து செய்ய வந்துட்டு இருக்காரு அப்படின்னா அவரை வரவேற்று அவருக்கு தேவையான உதவி, அதுக்கு தேவையான ஒரு ஆதரவை நாம தானே கொடுக்கணும், சரிதானே? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை வந்து நாம் வந்து மனசில் வச்சுக்கிறணும். சீமான் அவர்களுடைய சிந்தனை இன்றைக்கி பல இளைஞர்களை சிந்திக்க வச்சிருக்கு, சின்ன வயசுல இருக்கக்கூடிய பசங்களை வந்து அரசியல் பேச வச்சிருக்கு, தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழ்நாடு முழுக்க மறுபரப்பு செய்யப்பட்டிருக்கு. நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரிய வந்திருக்கு. அரசியல் அப்படிங்கிறது அனைவருக்குமானது, அனைத்து உயிருக்குமானது அப்படிங்கிற விஷயத்த ஒரு தனி மனித குரலாக 2009-10 ஆரம்பிச்சு இன்னைக்கு அது லட்சக்கணக்கான மனிதர்களுடைய குரலாக வந்து மாறி நின்றுருக்கு. நிறைய பேர் அரசியலில் சிந்திச்சு ஓட்டு போடணுங்கிற செயல்முறைக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி தமிழர்களுடைய பிரச்சனை, உரிமை, 2009-10 நடந்த ஈழப்போர், அதோடைய படுகொலைங்கிற ஒரு சில பல விஷயங்களை வந்து இன்னமும் சீமான் மாதிரி ஆட்கள் அதை பற்றி எடுத்து பேசலை அப்படின்னா வரலாற்றில் சிட்டிசன் படத்தில் மறைக்கப்பட்ட ஒரு சின்ன கிராமம் மாதிரி இதுவும் மறைஞ்சு போயிருக்கும், யாருக்குமே தெரிஞ்சிருக்காது அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த இடத்துல நான் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். நகைச்சுவை என்பதை நாம் நகைச்சுவையாகவோ பார்ப்போம். ஐயன் திருக்குறள் கூறியது போல் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதே சீமான் அவர்கள் பற்றி ஒரு தவறான கருத்தை நீங்கள் கேள்விப்படும் பொழுது அதோடைய உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளக்கூடிய பொறுப்பு நம்மளுடையது. இதுவேவும் இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் அவருடைய நடவடிக்கைகளை பற்றியோ அதையுமே நாம் வந்து ஆராய்ஞ்சு அதில் உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி அந்த மாற்றத்தை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நான் வந்து விரும்புகிறேன். அவங்க அவங்களுக்கு தேவையான பதவியை கொடுத்து விட்டு அந்த இடத்துல அவங்களால செய்ய முடியுமான்னு பார்க்கறது எந்த விதமான தவறும் இல்லை. இது வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களிடம் எந்த விதமான ஒரு பதவியோ இல்லை வந்து அது தகுதியான ஒரு இடமோ கிடைக்காத காரணத்தில் வந்து அவர்னால் அவருடைய உண்மையாக சொல்லக்கூடிய பல விஷயங்களை செய்ய முடியாத சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் இதை சொல்லி காமிக்கிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். சென்னையிலையும் சரி தூத்துக்குடியிலையும் சரி வெள்ளம் வந்த அந்த சூழ்நிலை காலகட்டங்களில் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதியிலிருந்தும் நிதி திரட்டி அது தகுந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான தினசரி தேவையான உணவுப் பொருட்களை கொடுக்கணுங்கிற ஒரு முயற்சி செஞ்சு ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் குறைந்தபட்சம் ஒரு வாகனம், இந்த குட்டி யானைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வாகனத்திலேருந்து நிவாரணப் பொருட்களை அனுப்பி களத்தில் இறங்கி ஒரு குடும்பத்துக்கு குறைஞ்சது 3 நாள்லேருந்து 4 நாளைக்கு தேவையான பொருள் என்னென்ன வேணும்னு யோசித்து அரிசி, பருப்பு, உணவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே சும்மா ஏதோ கடமைக்கு கொடுக்காம ஒரு காரணத்தோட என்னென்ன பொருள் உள்ளே வைக்கணும்னு தெரிஞ்சு புரிஞ்சு களத்திலேயே நின்று அண்ணன் சீமான் அவர்கள் அந்த களப்பணியை செஞ்சிருந்தார். இது எல்லாத்தையுமேவும் அங்கே மக்கள் நேரில் பார்த்தவங்களுக்கு உண்மையிலேயே புரியும். அண்ணன் சீமான் அவர்கள் மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் அரசியல் கட்சி பிரதிநிதிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்களே, என்ன செஞ்சாங்க? ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால் சீமான் அவர்கள் அப்படிங்கிற ஒரு நபர், அவர் வந்து ஒரு அதீத சிந்தனையை படைத்த ஒரு நபர். அந்த சிந்தனை என்பது எதிர்கால தமிழர்களின், நம்மளுடைய இளைஞர்கள், நம்மளுடைய வாரிசுகளின் எதிர்கால அரசியல் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். உள்ளதை உள்ளபடி ஏற்றுக்கொண்டு நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். சின்ன சின்ன நகைச்சுவை காரணங்களை காட்டி உண்மையிலேயே வைரம் போல் இருக்கக்கூடிய பல மனிதர்களை நாம் துரத்து விட வேண்டாம். சிந்தித்து செயல்பட வேண்டும். நன்றி. நான் உங்கள் அமுதகுமார். வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.